பரதனை நாடி
வானவர் போற்றிடும் ஞானமுதத்திருமோன
பூவேலும் காதல் மண்ணில் சகாயாதமா வெயில் நாளில் நதிகள் காயும் கடல் காயுமா கல்லேலும் காதல் வெல்லும் காயாதமா என் ஜீவனே அன்பே என் பாட்டுக்கு அன்றாடம் உன் பாடல் ஆதார துதி அல்லவா பெண்ணே உன் தோள் சேர முடியாமல் போகின்ற பொல்லாத விதி அல்லவா உனக்காகவே உயிர் வாழ்கிறேன் இந்த ஊரார் தடுத்தாலும் உயிர் காதல் அரங்கேறும். என் வானில் நீ உறங்க பூந்தோப்பில் நான் உறங்க அன்பே உன் ஞாபகத்தில் நான் உறங்க கல்லோடு தூக்கம் ஏது தேன் முல்லையே கையோடு சேர்ந்திடாத தேன் முல்லையே. உன்னை தேடி வருவேன் கண்ணே நடுராத்திரி நீ இன்றி நானும் எங்கு சிவராத்திரி நடங்காற்று நிலவை தேடி வடராத்திரி நான் காண வேண்டும் நவராத்திரி. கார்கால மின்னல்கள் இடியோடு வந்தாலும் நீ வானம் ரெண்டாகுமா? மேல் வர்க்கம் கீழ் வர்க்கம் என்கின்ற பேதங்கள் மேகத்தை துண்டாகுமா? உன்னை சேர்த்துவே உயிர் மாற்றுவே விடும் மூச்சு உனக்காக பேசு பேச்சு உனக்காக. பொன்வாணி நீ உறங்க பூந்தோப்பில் நான் உறங்க அன்பே உன் ஞாபகத்தில் எங்கே நான் உறங்க கண்ணோடு தூக்கம் ஏது தேன் முல்லையே, கையோடு சேர்ந்திராத தேன் முல்லையே, கொடுத்தே முல்லையே. கானகத்தில் பாட்டு பாடும், கானகத்தில் பாட்டு பாடும் சாமியாரையா, இந்த கானகத்தில் பாட்டு பாடும் சாமியாரையா, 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 யா, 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 யா.
கானகத்துல பாட்டு பாடக்கூடிய சாமியாரு.
தாங்கள் யாரு?
சாமியாரை நீங்க பாத்திருக்கீங்களா? பார்த்தது இல்லையா?
சாமியார பார்த்திருக்கேன்.
பாத்திருக்கீங்களா?
ஆனா உங்களை மாதிரி சாமியார இன்னைக்கு தான் பார்த்திருக்கேன்.
ஏன்னு கேட்டா எந்த வகை சாமியார் இது வரைக்கும் நீங்க பாத்திருக்கீங்க? எந்த வகை சாமியாரை பாத்திருக்கீங்க?
நிறைய சாமியார பார்த்திருக்கேன்.
அதே சமயத்துல பார்க்க போனோம்னா நிறைய சாமியை பார்த்திருக்கோம்னு கேக்குறீங்க.
ஆமா, அதாவது எங்க தெருவுல இருக்கிற சாமியார் வருவாரு, சடுகுடு சாமியார பார்த்திருக்கேன்.
எந்தெந்த சாமியாரை பார்த்திருக்கீங்க? சரி சரி
ரோட்ல பாத யாத்திரை போற சாமியார பார்த்திருக்கேன்.
சரி
சபரிமலைக்கு ஐயப்பனுக்கு மாலை போட்டு பார்த்த சாமியார பார்த்திருக்கேன்.
சரி.
இப்படி ஒரு சாமியார இன்னைக்கு தான் புதுசா பார்த்திருக்கேன்.
சாமியாரா போறவன் பல பேர் உண்டு.
ஆஹா,
உலகத்துல பார்க்க போனோம்னா புல்லரிடம் போய் புருதனுக்கு வேணும் என்று பல்லை மிகை காட்டி பறவைக்க விழிக்கிறண்டி, பல்லை மிக காட்டாமல் பறக்க விழிக்காமல் புல்லரிடம் போகாமல் என் கண்ணம்மா பொருள் தனக்கு தாராயன்னு பிச்சை எடுக்க போறவனும் ஒரு சாமியார் தான். அதே நேரத்துல பார்க்க போனோம்னா விடங்கொண்ட மீனை போலும் வேந்தனல் மெழுகு போலும் படங்கொண்ட மாந்தல் வாயில் பற்றிய தேரை போலும் திடங்கொண்ட ராமபாணன் சிறுகுல துற்ற போது கடங்கொண்டா நெஞ்சம் போலே கலங்கினான் இலங்கை வேந்தன் சொல்லி வாங்கின கடனை கொடுக்க முடியாம அதனால சாமியாரா போறவனும் உலகத்துல உண்டு.
உண்டு
அதே நேரத்துல பார்க்க போனோம்னா நாப்பிழக்க புய்யுரைத்து நவநிதியம் தேடி நலம் ஒன்று வரியாத நாரியரை கூடி பூப்பழக்க வருகின்ற புற்று ஈசல் போலேன்னு சொன்னானே, அப்பேற்பட்ட வாழ்க்கையில ஈடுபட்டு இன்றைக்கு ஆழ்வார் நாடு நாளை எடுப்பார் கையில் ஓடு உடல் ஒன்றுக்கும் உதவாத கூடு இதை உற்று பார்த்தால் நிற்க கேடுங்கிற இந்த உலக வாழ்க்கையில பெண்கள்ல ஈடுபட்டு கல்யாணங்கிறத பண்ணி வாழ்க்கையில பொண்டாட்டி நிமிஷம் தாங்க முடியாமையே சாமியாரா போறவனும் உலகத்துல உண்டு.
உண்டு.
அதே சமயத்துல அஞ்சாத வெள்ள நடி யாருமற்ற பாபியடி நெஞ்சார பொய் சொல்லும் நேயமல்லா நெட்டூரன் கஞ்சா வெறிய நடி கை சேதமாகும் முன்னே அஞ்சாதே என்று சொல்லி என் கண்ணம்மா ஆண்டிருந்தால் ஆகாதவனு கசக்கிறவனும் சாமி உலகத்துல உண்டு. இப்படி பார்க்க போனோம்னா சாமியில பல வகை சாமி இருந்தாலும் கூட நல்ல சாமி யாருன்னு உங்களுக்கு தெரியுமா?
ஆஹா, ஆமா சாமி, தெரியாது சாமி.
மூங்கிலே ஒளிந்திருந்தான் முக்கன் சாமி, முதிய கடல் ஓய்வெடுத்தான் முகுந்த சாமி, தாங்கமல வகுட்டுரைத்தான் தலைநார் சாமி, தடவரையில் உழன்றிருந்தான் தகப்பன் சுவாமி, வாங்கி உண்ண வழிகாத்தான் வயிற்று சாமி, வானருக்கு உதவுறவன் மற்றொரு சாமி, ஓங்கிய மலையிலே பொன்னப்ப சாமி, அவனுக்கு உதவியோனா வேங்கட சாமின்னு இத்தனை வகை நல்ல சாமி இருக்கா இல்லையா?
ஆஹா,
இத்தனை வகை நல்ல சாமியில நான் ஒரு சாமியாரு.
சாமியார் எந்த ஊர்ல இருந்து வரைய?
சாமியாரு மேலூர்ல இருந்து.
மேலூரா? அவர் டீ கடை வச்சிருக்காரு முனியாண்டி மயனா.
ஆமா, இல்ல எப்போதுமே சொல்றது அப்படிதான். மேலூர்னு சொன்ன அர்த்தம் என்ன தெரியுமா?
என்ன அர்த்தம்?
மனிதனுக்கு மேலூரும் தேவை, கீழூரும் தேவை.
உண்டு.
அதே சமயத்துல மேலுலகம் 7, கீழுலகம் 7. அப்பேற்பட்ட மேலூர் என சொல்லக்கூடிய புதுமையாக அமைக்கப்பட்ட புதுக்கோட்டை என சொல்லக்கூடிய சத்திய உலகம்.
ஆஹா,
அப்பேற்பட்ட இடத்துல இருந்து இந்த இடத்துக்கு வந்திருக்கேன்னா எதுக்காக?
எதுக்கு?
காரணத்தோட வந்திருக்கேன்.
என்ன காரணம்?
காரணம் இல்லாம நான் தோரணம் கட்டியிருக்கேனா?
ஆஹ், கிடையாது, எங்கேயுமே கிடையாது.
கிடையாது. ஆக இன்னைக்குதான் நம்ம பாக்குறோம், ரொம்ப சந்தோஷமா பாக்குறோம்.
ஆமா, அருமையா பாக்குறோம்.
அதனால சாமியாருங்கிறது நீங்க தெரிஞ்சுக்கணும்.
சரி, புதுக்கோட்டையில இருந்து நீங்க வந்திருக்கீங்க, உங்க பேரு?
நீங்க யாருங்கிறதுனால. ஆமா, என் பேரை பத்தி கேட்கறதுக்கு நீங்க யாரு?
அதான் நீங்க யாருங்கிறேன்.
ஏன் நீங்க யாருன்னு சொல்லுங்க.
ஏன் நீங்க யாருன்னு கேளுங்க, நான் தான் சொல்றேன்ல.
ஏன் நான் தான் கேட்கிறேன்ல, அது நமக்கு தேவையில்லை. நீங்க யாருங்கிறத முதல்ல சொல்லுங்கிறேன்.
அது இப்ப தேவையில்லை. முதல்ல நீங்க
யோ இரியா, நீ யாருன்னு சொல்லியா?
நான் இருக்கத்தானே வந்திருக்கேன்.
இருக்கத்தான் வந்திருக்கேன், நான் இல்லாமையா வந்திருக்கேன்?
அப்புறம் என்ன, நீங்க சண்டைக்கு வந்திருக்கீங்களா?
விவகாரம் பண்ண வந்திருக்கீங்களா? நான் சண்டைக்கு என்னைக்குமே போறது கிடையாது.
நான் விவகாரத்துக்கு என்னைக்குமே போறது கிடையாது.
ஆனா ஆரம்பிச்சேன்னு வச்சுக்கோங்க, என் கதையே வேற.
நானும் ஆரம்பிச்சுட்டு வச்சுக்கோங்க, என் கதையை விக்ரமாதித்தன் கதை மாதிரி போயிடும்.
இல்ல நான் ஆரம்பிக்கிறதே கிடையாது. உங்க கதையை விட்டியெல்லாம் நான் விதையை கலக்கிறவன்.
அப்படியே நான் விதையை எடுக்கிறவன்.
சதை இருந்தாலும் அதை பத்தி கவலைப்படுறதே கிடையாது.
ஓஹோ, சதை இருந்தாத்தான் விதை உள்ள இருக்கும்.
விதைய போடுறவன் தான் பெரிய ஆளு, விதை எடுக்கிறவன் பெரிய ஆளு கிடையாது.
விதை எடுத்தாத்தான் ஆட்டுக்குட்டி அடுத்த ஆடு மேல விழுகாது.
அப்பத்தான் ஆட்டுக்குட்டியை பாக்குற ஆளு நீங்க.
ஆஹா,
ஏன்னு கேட்டா ஆட்டுக்குட்டிங்கிறது தவறே கிடையாது. ஆடுக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு.
இருக்கு.
அதே சமயத்துல பார்க்க போனோம்னா என்ன யாருன்னு நீங்க கேக்குறீங்க. இப்ப நான் பணிவா வரணுமா?
ஆமா ஆமா, நான் பணிவா வர்றேன் உங்களுக்கு கூட.
சரி இருக்கட்டும், பரவாயில்ல. யாரு பணிஞ்சு போனாலும் விட்டு கொடுக்கக்கூடிய தன்மை மனிதனுக்கு வேண்டும்.
குடும்பத்திலேயே புருஷனுக்கு பொண்டாட்டி விட்டு கொடுத்தாத்தே அந்த குடும்பம் நல்லா இருக்கும்.
வாழ்க்கையில எல்லாருமே எல்லாத்துக்குமே விட்டு கொடுக்கணும்.
ஆமா,
அதனாலதான் விட்டு கொடுக்கவன் வந்து கெட்டு போனதா சரித்திரமே கிடையாது.
உண்மைதான் சாமி.
ஆக என் பேர் என்னன்னு கேட்டீங்க, என் பேருங்கிறத சொல்றேன். என்னுடைய பெயர் நாரதர்.
நாரத மகரிஷி.
நிச்சயமா.
உங்க அப்பா பேரு என்ன தொழில் பாக்குறாரு?
பிரமதேவன். நால்வகை யோனி எழுவகை தோற்றம் 84 லட்சம் ஜீவ வேதம். என்னையா அது
என்ன பிரம்மாங்கிறிய நாலு வகை நோனியை படைக்கிறாரு.
நால்வகை?
நோனிங்கிறிய
அட நாராயண, உன் காதுல அப்படி விழுந்திருக்கியா? தவறுதலான வார்த்தை என்னுடைய நாவல வராது. யாகவராயினும் யாகவராயினும் நாகாக்க காவாக்க சொல்லி இருக்கப்பட்டு என்னைய மாத்தி விட்டுருவீங்க இவ்வளவு இருக்க.
நாகாக்க காவாக்கள் சோகாப்பர் சொல்லியிருக்கப்பட்டு மாத்தி விட மாட்டேன்.
ஆக என்னைக்குமே இந்த நாவை அடக்கி பேசணும்.
ஆஹா,
அடக்க ஒழுக்கம் இல்லாம பேசுறவன் நான் கிடையாது.
ஏண்டா ஒழுக்க விழுப்பம் தரலாம், ஒழுக்க உயிரினு ஓம்பப்படும்.
அப்படின்னா திருக்குறள்ங்கிறது உலகத்துல எத்தனை, அதற்கு சொற்கள் எத்தனை?
1330 சொற்கள் 133 அதிகாரம்.
அதே நேரத்துல 133 அதிகாரங்க. அப்படி பார்க்க போனோம்னா 1330 திருக்குறள், 133 அதிகாரம்.
அதிகாரம்.
அதே சமயத்துல பார்க்க போனோம்னா 42,194 எழுத்து.
ஆஹா
சொற்கள் எத்தனைன்னு கேட்டீங்கன்னா 14,000 சொற்கள்.
ஆ
திருவள்ளுவருக்கு எத்தனை பேருன்னா நாயனார், தேவர், முதற்பாவலர், தெய்வ புலவர், நான்முகனார், மாதானுபங்கி, சென்னாப்போதர், பெருநாவலர்னு பல வகை பேரு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. பல வகை பேரு.
திருக்குறளுக்கு பல வகை பேர் உண்டு.
திருவள்ளுவருடைய மனைவி வேறு இல்ல?
ஏன் நீங்க கேக்குறீங்க?
இவத்த திருவள்ளுவர்
இல்ல இவ்வளவு விவரம் நான் சொல்லிக்கிட்டு வர்றேன், மனைவியை பத்தி நீங்க ஏன் கேக்குறீங்கிறேன்.
இல்ல, திருவள்ளுவருக்கு இத்தனை பேருக்கு சொல்றீங்களே, திருவள்ளுவர் மனைவிக்கு எத்தனை பேருங்கிறேன்.
அதே நேரத்துல திருவள்ளுவர் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா?
திருவள்ளுவர் திருக்குறள் எழுதினவர்.
திருக்குறளை எழுதினார்ல திருவள்ளுவர் வாசிகன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமா, வள்ளுவன் வாசின்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
அப்படி பார்க்க போனா உலகத்துல அவருக்கு பல பேர் உண்டு.
உண்டு
அதே சமயத்துல பார்க்க போனோம்னா திருக்குறளுக்கு எத்தனை பேர் உண்டு?
திருக்குறளுக்கு.
முப்பா நூல்னு பேரு, உத்தரவேதம்னு வேறு.
ஆமா,
உலகத்துல அதுக்கு இன்னும் சொல்ல போனோம்னா எத்தனையோ அடுக்குகளை சொல்லிக்கிட்டே போகலாம்.
சொல்லிக்கிட்டே இருக்கலாம்.
ஏன்னு கேட்டா உலகத்துல 50 மொழிக்கு மேல அடுக்கப்பட்ட மொழி என்னன்னா மொழிபெயர்க்கப்பட்டது இந்த திருக்குறள் ஒண்ணுதான். அதனாலதான் 1.75 அடியில எல்லாத்தையுமே அடக்கி வச்சுட்டு போயிட்டாரு.
அடக்கி வச்சு போயிட்டேன்.
அந்த மாதிரி அதை பத்தி பேசணும்னா பேசிக்கிட்டே இருக்கலாம்.
நிறைய பேசலாம்.
என் பேரு அதாவது என் பேரு நாரதர்னு சொன்னேன்.
உங்க அப்பா நால்வகை நோனில அதான் கேக்குறேன்.
நீங்க ஏன் அந்த நோனாவிலே நிக்கிறீங்க?
இல்ல நீ கேட்காம தான் கேட்கிறேன் சாமி.
ஏன்னு கேட்டா சரியா கேட்கல உங்களுக்கு. ஆக நால்வகை யோனின்னு சொன்னா என்ன தெரியுமா?
என்னது
அண்டச்சம், உப்பிச்சம், சுவேதச்சம், சராயுஜம்னு பேரு.
பாயாசம்?
அது நீங்க சாப்பிடுறது.
நாங்க சாப்பிடுறது ஓஹோ
பாயாசம் சாப்பிடுறதுனால தவறே கிடையாது. ஏன்னு கேட்டா ராமாயணங்கிறது ஒண்ணு உருவானதுக்கு காரணமே ஒரு பூதம் பாயாசத்தை கொடுத்தப்ப அதை அருந்தன காரணத்தினாலதான்.
ஓஹோ. இல்ல அண்டசம் என்ன விளக்கம் சாமி?
அதுக்கு ஒரு காரணம் உண்டு. என்னப்பா,
அண்டசம், உப்பிசம், சராயுசம்.
ஒன்னொன்னு ஒன்னொன்னுல தோன்றக்கூடியது.
அப்ப உங்க அப்பா தான் உலகத்தை படைச்சாரு.
எல்லாத்தையும் படைக்கிறது எங்கப்பா.
உலகத்தை படைச்ச உங்க அப்பா படைச்சது
எங்கப்பா? அதுக்கெல்லாம் காரணம் உண்டு.
காரணம் உண்டு.
பராபரத்திலே வரம், பரத்திலே சிவம், சிவத்திலே சக்தி, சக்திகளே நாதம், நாதத்திலே விந்து, விந்துவிலே சதாசிவம், சதாசிவத்திலே ருத்ரன், ருத்ரனிலே விஷ்ணு, விஷ்ணுவிலே பிரம்மா.
எங்க வீட்டுல எங்க ஆத்தால படைச்சது உங்க அப்பா தானே?
எல்லாத்தையும் படைக்கிறது எங்கப்பா.
எங்க அப்பா படைச்சது, என்னைய படைச்சது எங்க அப்பா அவனியாபுரம் சந்தைக்கு போயிட்டாரா?
எங்கப்பா. எங்கப்பா. உங்க அப்பா சந்தைக்கு போனானா இல்ல ஒட்டு தண்ணியில படுத்து தூங்கினாரான்னு யாருக்கு தெரியும்?
தெரியாது.
ஏன்னு கேட்டா சந்தைங்கிறது உலக மக்கள் ஒன்று கூட இடத்துக்கு பேரு சந்தைன்னு பேரு.
ஆமா,
அதனால உங்க அப்பாவும் எங்க அப்பாவும் சேர்ந்து ஒண்ணு படைச்சாங்க.
ஒரு ஆள ரெண்டு பேரும் கூட்டணி ஓட்ட அடிச்சாங்க.
கூட்டணி இல்லாம இன்னைக்கு எதுவுமே கிடையாது. கூட்டணியும் சமயத்துல வந்து தோல்வி அடைகிற நிலைமையும் ஏற்படுது.
உண்மைதான் சாமி.
அதே சமயத்துல பார்க்க போனோம்னா இந்த உலகத்துல நான் சொல்லக்கூடியது, ஊரறிய செஞ்சது உங்க அப்பா, ஒருத்தருக்கு தெரியாம செஞ்சது எங்க அப்பா, விதை விதைச்சது எங்க அப்பா, தண்ணி பாய்ச்சினது உங்க அப்பா.
ஆஹா ஆ ஆ ஆ ஆஹா.
ஊரறிய செஞ்சது
எங்கப்பா? ஒருத்தருக்கு தெரியாம உங்க அப்பா.
விதை விதைச்சது எங்க அப்பா, தண்ணி பாய்ச்சினது உங்க அப்பா, அண்டத்தை படைச்சு விட்டு அண்டத்தை படைச்சது எங்கப்பா, பிண்டத்தை பிடிச்சு போட்டது எங்கப்பா, தெண்டத்து குழைச்சது உங்க அப்பா, பரத கண்டத்துல தடி முண்டமாந்து நிக்கிறது அந்த பப்பா.
சரி சரி. ஆ ஆ
அதனால முத்தப்பா என்ன சொல்ல வர்றேன்னு கேட்டீங்கன்னா, கந்தப்பா, விருத்தப்பா, களிப்பா, வெண்பா, தானித்தைப்பா, கொச்சகப்பா, தனிப்பா, விந்தைப்பா, கிரந்தப்பா, வெள்ளப்பா, விகடப்பா, எந்தப்பா உரத்தடன் ஒரு வேறில்லா ஏதப்பாவிக்கு நிந்தனை வாதத்தை கந்தப்பா, முருகப்பா, பொரியப்பா, கையப்பா, மெய்யப்பா, காட்டப்பான்னு சொல்லி உலகத்துக்கே.
அருமையான.